அதெல்லாம் விடு.
பாப்பா,
என்னம்மா?
இன்னும் சத்தம் வந்ததும் தொண்டையை நெரிச்சிருவேன் நானு. அப்படியா? பசிக்கு தம்பி.
அம்மா கூப்பிடுறாங்க.
ஆமா, என்ன வேணும்? ஆ, காப்பி வேணுமா? காப்பி வேணும்னா பால் இல்லையே.
ஏய், போடு, போடு.
அப்பா கிட்ட பால் வாங்கிட்டு வா.
ஏன் ஏன் போட்டு
அப்பா போய் வாங்கிட்டு வா. ஆசினே, அப்பா கிட்ட போய் ஒரு 10 ரூபா பால் பாக்கெட் வாங்கிட்டு வா.
முடியாது. நான் போய் நான் பாரு.
பனியன் போட்டுக்கோ.
ஆ,
எங்க போட்டுக்கோ?
பரவாயில்ல, அதான் அவ போறேன்னு சொல்லிட்டால, போய் வேலையை பாரு.
அம்மா, போயிட்டு வரேன்.
ஆ,
போயிட்டு வரேன்.
ஒரு பால் பூஸ்ட் வாங்கிட்டு வா.
ஆ, பாலும் பூஸ்டும் வாங்கிட்டு வா. அம்மா கூட ரித்திக்கும் போறான். அம்மா கூட ரித்திக்கும் போறான்.
போயிட்டு வரட்டும் விடு.
<laughs>
போயிட்டு வந்து ரெண்டு போயிட்டு.
<laughs> பிரகாஷ் ஹாய், லைக் பண்ணுங்க. வடிவேல் பிரியா ஹாய், வணக்கம். குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? சுந்தர் ராஜ் ப்ரோ ஹாய், வாங்க, வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரோ யாரோ hi. I am new, thank you so much. Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? Good morning. ஃப்ரித்தோவஸ் வா வா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? First like, thank you so much ஃப்ரித்தோவஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் ஃபோன் பண்றாரு, ஃபோன் பண்ணி டியூஷன்
இது புது சேனல் மாதிரி இருக்கு. ஆமா ஃப்ரித்தோவஸ், புது சேனல் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. மித்திக் ஃபேமிலி வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சுல்ல, அதனால. நானும் லைக் போட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன? யாரோ யாரோ சேனல் வச்சிருக்கீங்களா நீங்களும்?
10 ரூபா பால். உங்க வந்து வரல உங்க கூட அது வேணுமாப்பா? ம்.
ஓகே ஓகே ஃபிர்தோவஸ், காலைல சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு செஞ்சீங்க ஃபிர்தோவஸ்?
ஆ தண்ணி போடுங்க, போட்டு போடுங்க.
எல்லாம் ஹாய் சொல்லிட்டு அப்படியே ஓடிட்டீங்களா? இப்போ சப்ஸ்கிரைப் எத்தனை பேர் இருக்காங்க அக்கா, அதை சொல்லுங்க. 85 பேர் இருக்காங்க ஃபிர்தோவஸ். இல்லை அக்கா, உங்களை மாதிரி அக்கா அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுனா நானும் சேனல் ஓப்பன் பண்ணிடுவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம், ஓப்பன் பண்ணுங்க. இப்போ தான் தூங்கி முழிச்சேன். தூங்கி முழிச்சிட்டு அங்கே லைவ் ஓடிட்டு இருந்துச்சு, வந்தேன். அப்படியா? ஓகே ஃபிர்தோவஸ், இனிமேதான் சமைக்கணுமா? அப்போ இங்கே வந்துட்டு நம்மளாம் சாப்பிட்லாம். அக்கா my name Riyaz, I from Cuddalore. Oh Riyaz, nice name, நல்ல பேர். சரிக்கா பாருங்க, நான் அப்புறமா வரேன். ஓகே ஃபிர்தோவஸ், பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போ. ரியாஸ், நீங்கள் படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? உங்கள் நேம் அக்கா? என்னோட நேம் பிரியாப்பா.
இந்தாங்கம்மா, அது குதிச்சிச்சு.
ஆ, எதுக்குப்பா ஓப்பன் பண்ணடா?
ஓப்பன் பண்ணிட்டேன். நான் ஓப்பன் பண்ணிட்டேன் போ. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அது குதிச்சிச்சு அப்பவே. நான் ஓப்பன் பண்ணிட்டேன்.
அப்படி ஓபன் பண்ணி எடுத்து வரலாமா? கீழ போய்
இது அடுப்புல வை, பால் அடுப்புல வை வரேன். I am study BCom second year பண்ணுறேன். சூப்பர் சூப்பர், நல்லா படிங்க.
என்னாச்சு? கொஞ்சம் திங்கவே இல்லை.
இப்ப பால் எடுத்து வந்து
வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
சாப்பிடு.
அம்மா மட்டும்தான் அக்கா. அப்படியா? ஓகே தம்பி. அப்போ அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நல்லபடியாக படி. தொடர்ந்து அக்கா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணு.
உட்காந்து கொண்டாங்க. அதுவும் அது வேகமா தெரியுதா? அவங்க பின்னாடி க்ளோஸ் இல்ல.
டுடே லீவ்? ஆமாம், இன்னைக்கு சண்டே இல்லை. பார்ட் டைம் பார்த்து படிக்கிறேன் அக்கா. சூப்பர் சூப்பர், இது மாதிரி தான் இருக்கணும். சீக்கிரமாக ஒரு நல்ல ஜாப் கிடச்சிச்சுன்னா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ. நீ ஒரு பையன் மட்டும் தானே? சிஸ்டர்ஸ் யாரும் இருக்காங்களா? ஷூர் அக்கா, கண்டிப்பாக வருவேன். ஓகே ரியாஸ்.
Moon Nila ஊத்துறாத பஸ்ல எனக்கு எல்லாம் வெளியே போ.
ஆமாம், நான் மட்டும்தான். ஓகே ஓகே தம்பி.
மாடு பிடிக்கிட்டு போங்க, எல்லாம் போங்க.
அப்போ சீக்கிரமாக நல்லா ஜாப் போயிட்டு அம்மாவை நல்லா பார்த்துக்கோ.
போங்க, போங்க எல்லாம். ஏஞ்சி போ. நான் அந்த ரூம் கதவை பூட்ட போறேன், போங்க. எந்திரிக்க வா. பூஸ்ட் தானே வேணும், வா. அப்சர வா, எந்திரிச்சு வா. இதுதான் குறி. கிளாஸ் பால் தான் இருக்கும்.
ஆளுக்கு பாதி குடிங்க.
போ, அங்க போய் உட்காரு, போ. போடா. ஒரு குக்கர்ல போட்டிருக்காரு பாரு, கேஸ் தானே வேஸ்டா போகும். அது
கண்டிப்பா அக்கா, பட் பிகாம் கம்ப்ளீட் பண்ணனாதும் சிஏ பண்ணலாம்னு இருக்கேன். ஆ ஓகே ஓகே, குட் ஜாப் பண்ணு, சூப்பராக பண்ணலாம், சிஏ பண்ணலாம். இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டே பண்ணு, அவ்வளோதானே.
இப்பதானே சொன்னேன் உட்காருங்க ரெண்டு பேரும். ஏன் இப்படி ஆடுறீங்க எல்லாம்? தள்ளு, சூடா இருக்கு, தள்ளு.
எங்க அக்கா அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதான் யோசிக்கிறேன். பரவாயில்ல, நீ கரஸ்ல தானே, கரஸ்ல கூட பண்ணலாமே. ஜாப் போயிட்டே பண்ணலாம்ல, சிஏ தானே.
அவ்வளவுதான் இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் எல்லாரும்.
அதெல்லாம் செட் ஆகாது அக்கா. ஓ, ஃபுல்லா போனாதான் உனக்கு படிக்கிற மாதிரி இருக்குமா? அப்ப யோசிச்சு பண்ணு. யோசிச்சு பண்ணு. இப்ப செகண்ட் இயர் தானே, இன்னும் ஒன் இயர் இருக்குல்ல. காலையிலயே அம்மா சாப்பாடு செஞ்சுட்டாங்களா?
ஏய், பாய்.
அம்மாவையும் கண்டிப்பா நீ மட்டும்தானே இருக்க, நீ தான் அம்மாவை பாத்துக்கணும். அதே நேரத்துல படிப்பையும் விட்டுறாத, ரெண்டுலயுமே கான்சன்ட்ரேட் பண்ணு. இல்ல, நான் தான் குக்கிங் பண்ணுவேன். நீ தான் பண்ணுவியா? சூப்பர் சூப்பர். என்ன குக் பண்ண போற? அம்மா தரடா குடிச்சிட்டியா? நான் தான் பார்த்துக்கிறேன். Super super. Sashti கீழம் வாங்க, வணக்கம்.
காலையில ஒரு போட்டோ எடுத்து.
Simply idli with coconut chutney. Super super.
தெரியாதா?
இருக்காது. ஜூஸ்.
இட்லி கோகோனட் சட்னி அக்கா சாப்பிட வரட்டா தம்பி? அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து சென்னைப்பா. மேரிடா அக்கா நீங்கள்? ஆமாம், மேரிட் தான். மேரிடு. எனக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க. பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. தம்பி வந்து இந்த வருஷம்தான் சேர்க்கணும். வாங்க அக்கா. கோகனட் மில்க்கு இட்லிக்கு நல்லா இருக்குமா? அது என்ன புது காம்பினேஷனாக இருக்கு? அது இடியாப்பத்துக்கு தானே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இட்லிக்கு எப்படிப்பா? சூப்பர் அக்கா. தமிழ் நிலா வாங்க, வணக்கம். லைக் டன்மா தங்கம். Welcome. Happy Sunday. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுவேன் அக்கா. அம்மாவுக்கு சட்னி கொடுப்பேன், நான் மில்க் எடுத்துப்பேன். அப்படியா? இட்லிக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் தம்பி. 20 பேருக்கு சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
250 பேருக்கு.
ஓ, 250 பேருக்கா? சாரி, தப்பாக ரீட் பண்ணிட்டேன். வா, அதில் எனக்கு ஒரு பிரியாணி பார்சல் பண்ணிடுங்க.
எனக்கு ஒரு பிரியாணி.
எனக்கும் பிரியாணி. எனக்கும் பிரியாணி.
வாய் புண்ணு இருக்கு, அதான் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். ஓகே தம்பி, ஹெல்த்தை பார்த்துக்கோ. சிஎல் வெயிட் அக்கா, புரியல. காலா? கால் பேசிட்டு வரியா? Okay okay.
ஏய், ஏய், அந்த
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு 250 பேருக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ சீக்கிரம் துபாய்க்கு பாப்பாவை அழைச்சிட்டு கிளம்பி வாங்க. பிரியாணி சாப்பிட்டு சாயங்காலம் போயிடலாம். ஒரு பிரியாணிக்காக நான் 8000 கொடுத்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி துபாய்க்கு வரவா?
எனக்கு நான் எவ்வளவு காசு வேணாலும் கொடுப்பேன்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பிரியாணி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? எங்க போனீங்க? யாரையும் காணோம். சரிம்மா, பாய், வேலை நேரம். Okay okay, bye bro. Thank you for your support. Daily support பண்ணுங்க. நைட்டு 10 மணிக்கு லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
ஆச்சே ஆச்சே, ரித்திக் பாலாச்சே.
நான் வெளில போனாதான் பார்ப்பேன்.
ஐ.
ஆச்சே, தள்ளி விடாச்சே.
என் சேனல் பாருமா. கண்டிப்பாக பார்க்குறேன், நான் பார்க்குறேன் ப்ரோ. தமிழ் நிலா சேனல். யாரையுமே காணோம். எல்லாரும் எங்கே போயிட்டீங்க?
ஆச்சே, டேங்க பாட்டுங்க ஆச்சே.
இங்க இருக்குல்ல.
இந்த கீழே சாஞ்சிருக்காரு. மெதுவா நடந்து கீழே பார்த்து.
சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய். லைவ்ல யாரையுமே காணோம். நான் லைவை கட் பண்ண போகிறேன். பாய் பாய்.